மு க ஸ்டாலின் அவர்களே, வக்கு இருக்குமானால், வழி இருக்குமானால், திக்கு இருக்குமானால், திராணி இருக்குமானால், உன்னுடைய ரத்தத்திலே மானமுள்ள ரத்தமாக உன்னுடைய ரத்தம் இருக்குமானால், பொள்ளாச்சி ஜெயராமன், பொள்ளாச்சி திருவுளத்திலிருந்து பணிவோடு வைக்கிறேன், ஏதாவது ஒரு ஆதாரத்தை உன்னுடைய குடும்பத்தின் சார்பாக பாதிக்கப்பட்ட பெண் வெளியிட்ட ஆடியோ இருக்கிறது, நான் தான் அந்த பெண்ணுக்கு உதவி செய்தேன் என்று அந்த பெண்ணின் சகோதரன் நேரடியாக ஊடகங்களிலே பேட்டி கொடுத்திருக்கிறார். நான் தான் அந்த குடும்பத்திற்கு உதவி செய்தேன் என்று சொல்லி. காவல்துறையிலே விட்னஸ் இருக்கிறது, நான் தான் புகார் கொடுக்க வைத்தேன் என்று பத்திரிகையிலே செய்தி இருக்கிறது. நீ இந்த காரியத்தை கையில் எடுப்பதற்கு பதினைந்து நாட்களுக்கு முன்னாலேயே பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதியே நான் ஊடகங்களுக்கு பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுத்திருக்கிறேன். அப்படியான பொழுது பதினைந்து நாள் கழித்து தேர்தல் அறிவித்ததற்கு பிறகு இந்த பிரச்சனை எடுத்தாய். இப்போதும் சட்டமன்ற தேர்தல் வருகிற நேரத்திலே மீண்டும் உன்னுடைய சகோதரி எங்கே அனுப்பியிருக்கிறாய். நான் கேட்டுக்கொள்வதெல்லாம் ஒன்னும் வேண்டாம், நான் பொள்ளாச்சியில் நிற்கக்கூடாது, அவ்வளவுதானே. பொள்ளாச்சியில் நிற்பது மட்டுமல்ல, பொது வாழ்க்கையில் இருந்தே நான் ஒதுங்குகிறேன். ஒரு சிறு ஆதாரத்தை என் மகன்களிலே சம்பந்தப்பட்டிருக்கிறார், நான் சம்பந்தப்பட்டிருக்கிறேன் என்று நீ கொடுக்க முடியுமா? அப்படி உன்னால் கொடுக்க முடியவில்லை என்றால் ஸ்டாலின் அவர்களே, நீ குறுக்கு வழியிலே இந்த கட்சி திமுக என்கிற இயக்கத்துக்கு தலைவராயிருக்கிறாய். நான் பொது வாழ்க்கையிலிருந்து ஒதுங்குகிறேன். நீ உன்னுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பதவியை விட்டு விலகி, மு க ஸ்டாலின், நீ ஒரு மானமுள்ளவனாக இருந்தால், உண்மையான ஒரு தமிழனாக இருந்தால், உன்னுடைய தலைவர் பதவியை விட்டு நீ விலகி பொய்யான ஒரு குற்றச்சாட்டை என் மீது சுமத்திய காரணத்திற்காக உன்னால் அந்த குற்றச்சாட்டை நிரூபிக்கின்ற வாய்ப்பை நான் தருகிறேன். சபாநாயகர் இடத்திலே நீ கொடு, நீதிமன்றத்திலே நீ கொடு, சிபிஐ இடத்திலே கொடு. தமிழ்நாடு போலீஸ் விசாரித்தப்போ நீ ஒன்றும் சொல்லவில்லை. சிபிசிஐடி விசாரித்தப்போ ஆயிரத்தி ஐநூறு பெண்களை கற்பழித்ததாக சொன்னாயே, உன்னை எல்லா வீடியோ கேசட்டும் உன்னிடத்தில் இருப்பதாக மதுரையிலே சொன்னாயே, மானம் கட்டவனே. ஒரு கேசட் சிபிசிஐடியில போய் கொடுத்தியா? அதுவும் வேண்டாம். சிபிஐ டெல்லி அரசனுடைய போலீஸ், அந்த சிபிஐ இடத்திலே போய் நீ ஏதாவது ஒரு குற்றச்சாட்டுக்கான ஆதாரத்தை என் மீது நீ காட்டினால் நான் பொது வாழ்க்கையிலிருந்து விலகுகிறேன். மு க ஸ்டாலின் அவர்களே, உன்னால் காட்ட முடியவில்லை என்றால் நீ திமுகவினுடைய தலைவர் பதவியை விட்டு விலகுவதற்கு
உன்னை பார்த்து சிரிச்சா அத உள்ளுக்குள்ள நெருப்பாக்கு, அவமானம் கிடைச்சா அது கிரீடம் ஒன்ன உருவாக்கு. உன்னை குத்தி உலகமே ஓர் ஆனந்தம் அடையுமே, திருப்பி அடிக்கும் போதுதான் யாரு நீன்னு புரியுமே. It's time, it's time to give it back, மாமே. இது திருப்பி, இது திருப்பி கொடுக்கும் நேரம் மாமே. It's time, it's time to give it back, மாமே. இது திருப்பி, இது திருப்பி கொடுக்கும் நேரம் மாமே.